ஸ்ரீ சங்கரர் நூல்களின் ரசானுபவங்கள் பகுதி ஒன்று. அரிது அரிது மானிடராய்ப் பிறத்தலரிது என்ற வாக்கிற்கு இணங்க மனிதப் பிறவி சிறந்தது. எல்லா உயிரினங்களும் சிறந்தது. சிறந்த பிறவியைச் சிறப்பாக்கிக் கொள்வதும் அல்லது இறப்பிற்கே வழிப்படுத்திக் கொள்வதும் நம் கையில்தான் இருக்கிறது. முதல் மார்க்கத்திற்கு ஸ்ரேயஸ் என்று பெயர். இரண்டாவது வழிக்கு பிரேயஸ் என்று பெயர். இரண்டாவது மார்க்கம் இயல்பின் வழி செல்வது இயல்பு. ஒவ்வொரு ஜீவனின் முன்வினை பயன்களின் தொடர்ச்சியாக அமைவது. இயல்பின் வழி இயங்குபவை விலங்குகள். இதற்கு உந்துணர்வு என்று பெயர். ஸ்வபாவவஸ்து பிரவர்த்ததே. மனிதனும் இதற்குக் கட்டுப்பட்டவனே. எப்பொழுது ஸ்வபாவத்திற்குக் கட்டுப்பட்டு இயங்கும் மனிதன் ஸ்வபாவத்தைக் கட்டுப்படுத்தி ஆள விரும்புகிறானோ அப்பொழுதே அவன் ஸ்ரேயோ மார்க்கமாகிற சிறந்த வழியில் அடியெடுத்து வைத்தவன் ஆகிறான். அப்படி அடியெடுத்து வைக்கும் இவனை வழிநடத்த ஸ்ரேயோ மார்க்கம் பற்றி நன்கு அறிந்த சிறந்த வழிகாட்டிகள் தேவை. இப்படிப்பட்ட வழிகாட்டிகளுக்கு இரண்டு பணிகள் இருக்கின்றன. இவர்கள் பிரேயசோ மார்க்கமாகிற உலகாயத வாழ்வின் குறை நிறைகளை அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். இவ்வாழ்வு மிருத்யு சம்சார வர்த்மனி என்று திரும்பத் திரும்ப துக்கத்தையும் மரணத்தையுமே முதலும் முடிவுமாக உடைய சம்சார பந்தங்களில் சிக்க வைக்கும் என்று காட்டி அவ்வழிக்குத் திரும்பச் செல்லாதவாறு தடுக்க வேண்டும். இது முதற்பணி. இரண்டாவது பணி சற்றே கடினமானது. ஆயினும் முயன்றுதான் ஆக வேண்டும். விலங்குகளை பார்த்தோமானில் ஒரு புறம் செல்லவிடாமல் தடுத்து எதிர் திசையில் பயணிக்கச் செய்வது எளிது. முதலில் அடங்காது. கட்டுப்படுத்திவிட்டால் அடிமையாகிவிடும். ஆனால் மனிதனை இவ்வாறு கட்டுப்படுத்துவதும் நெறிப்படுத்துவதும் சற்றே கடினம். ஏனெனில் மனிதன் பிறப்பிலேயே விசித்திரமானவனாக இருக்கிறான். விலங்குகளிடம் ஒரே கோட்டில் செயற்படும் அறிவு இவனிடம் மூன்று கோணங்களில் செயற்புரிகிறது. இச்செயற்பாடே இவனது உயர்வுக்கும் தாழ்வுக்கும் காரணமாகிறது. அது என்ன மூன்று கோணங்கள் என்றால், கர்த்தும் சக்கியம், அகர்த்தும் சக்கியம், அந்யத கர்த்தும் சக்கியம் என்று மூன்று ஆற்றல்கள் மனிதன் அறிவுக்கு இருக்கின்றன. அதாவது செய்யும் திறன், செய்யாமல் இருக்கும் திறன், மாறிச் செய்யும் திறன் என்ற மூன்று விதங்களில் இவனது அறிவு செயற்புரிகிறது.
உதாரணத்திற்கு ஆண்டு தேர்வு நெருங்கிவிட்டது. கிரிக்கெட் போட்டிகளும் அப்பொழுதுதான் நடைபெறும். மாணவனாகிய ஒருவன் தொலைக்காட்சியின் முன்னர் எப்பொழுதும் அமர்ந்திருக்கிறான். தேர்வு நெருங்குகிறது. தொலைக்காட்சி வேண்டாம், படி படி என்கிறார் தாயார். அந்த மாணவன் என்ன செய்யலாம்? தாய் சொல்படி கேட்டு நடக்கலாம். கேட்காமல் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டேயும் இருக்கலாம். இரண்டையும் தவிர்த்து நண்பர்களுடன் அரட்டையும் அடிக்கலாம். ஏன்? ஏனென்றால் மனிதன். ஒரு கழுதை உதைக்க வேண்டும் என்று காலை தூக்கிவிட்டால் உதைக்காமல் காலை கீழே கொண்டு வர முடியாது. ஒரு நாய் குரைக்க வேண்டும் என்று வாயை திறந்துவிட்டால் குரைக்காமல் வாயை மூட முடியாது. காரணம் உந்துணர்வு, பகுத்தறிவு இல்லை. ஒரு மனிதன் அடிக்க வேண்டும் என்று கையை உயரே தூக்கிவிடலாம். அடுத்த நொடி மனதை மாற்றிக்கொண்டு அடிக்காமலே கையை கீழே கொண்டு வர முடியும். ஒருவனை நிந்திக்க வேண்டும் என வாயை திறந்தாலும் கூட நிந்திக்காமலே வாயை தவிர்த்து மூடிக்கொள்ளவும் முடியும். இவன் மனிதன், உந்துணர்வை கட்டுப்படுத்த தெரிந்தவன். உந்துணர்வை கட்டுப்படுத்த தெரிந்த மனிதனுக்கு உந்துணர்வின் பின்னணியை ஆராய இயலவில்லை. காரணமின்றி காரியமில்லை. உந்துணர்வுக்கு காரணம் மனதின் அடித்தளத்தில் நன்றாக பதிந்துள்ள சம்ஸ்காரங்கள். சம்ஸ்காரங்களுக்கு காரணம் முந்தைய எண்ணங்களும் செயல்களும். அவற்றிற்கு காரணம் பூர்வ பிறவியின் வாசனைகள். இப்படி முடிவின்றி தொடரும் சம்ஸ்கார சக்கரம். மனிதன் இதை ஆழ்ந்து விசாரிக்க துணிவு வேண்டும். துணிவு உடையவன்தான் நல்ல வழிகாட்டியாக முடியும். எனவே இரண்டாவது பணிக்கு நல்ல துணிவுடைய தீரன் தேவை. கஷ்சித் தீராஹ என்று உபனிஷத் கூறும். உலகாயத விஷயங்களும் போகங்களும் நிரம்பிய பிரேயோ மார்க்க வாழ்விற்கு துணிவு தேவையில்லை. ஸ்ரேயோ மார்க்க வாழ்வில் பயணிக்க மிக்க துணிவு வேண்டும். அவ்வழியில் பயணித்து எல்லையைக் கண்ட வல்லமை மிக்கவர்களே வழிகாட்டிகளாக விளங்க முடியும். இத்தகைய வழிகாட்டிகளே காலாதீதமான வேத காலம் துவங்கி இன்று வரையில் தொடர்ந்து நம் நாடு கண்டு கொண்டிருக்கிறது. தொய்வில்லாத குரு பரம்பரை நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் என்றும் சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் என்றும் நாராயணன் பிரம்மா பரமேஸ்வரன் துவங்கி ஸ்ரேயோ மார்க்க வழிகாட்டிகள் பட்டியல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ஈஸ்வரோ குரு ரூபமேத்ய என்று இறைவன் கூட குரு வடிவில் வந்தாலே ஸ்ரேயோ மார்க்கத்திற்கு வழிகாட்டியாக முடியும். ஈஸ்வரனாகவே இருந்தால் முடியாது. எனவே ஈஸ்வரன் குருவாகிறார். இத்தகைய குரு பரம்பரையில் வந்தவர்களால் மிக மேன்மையானவர் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர். மனிதரில் மூவகை உண்டு. தான் பெற்ற சுகத்தை தான் மட்டும் அனுபவித்தல் போதும் என கருதுபவன் ஒருவன். தன் சுகானுபவத்திற்கு தடையின்றி மற்றவர்களையும் அனுபவிக்கச் செய்யலாமே என்று கருதுபவன் இரண்டாவது ரகம். சுகவாரியான மகானுபூதி பெற்று அதிலேயே நிலைத்து நின்ற சிலர் தங்கள் நிலைவிட்டு இறங்கி வந்து பிறவி பெருங்கடலில் முழுகிக் கொண்டு திணறிக் கொண்டிருக்கும் சம்சாரி ஜீவர்களுக்கும் நாம் பெற்ற இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று இருப்பு கொள்ளாத தவிப்போடு கைப்பிடித்து கரையேற்றுவர். இவர்கள் மூன்றாவது ரகம். இவர்கள் உத்தமர்கள், சமூகத்தின் மேன்மைக்கு பாத்திரமானவர்கள். இத்திருக்கூட்ட மரபின் முன்னணியில் முதன்மையாயிருப்பவர் ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் என்கிறோம். ஞானத்தின் இருப்பிடம் இவர், கருணையின் பிறப்பிடம் இவர். ஆலயம் என்று ஜீவனை சுகவாரியான முக்தி நிலை முடிய அழைத்துச் சென்று ஒருமைப்படுத்தும் வரையில் ஓயாமல் முயன்று கொண்டிருக்கும் பரமாத்மாவின் கருணை. ஆத்மரதியான ஸ்ரீ சங்கரர் நம்மை அந்நிலைக்கு உயர்த்த பல நூல்களை எழுதியுள்ளார். பிரஸ்தானத்ரயம் என்று சொல்லக்கூடிய உபனிஷத்துக்கள், பிரம்ம சூத்திரங்கள், கீதை இவற்றிற்கு உரைகள், பிரகரண கிரந்தங்கள் எனப்படும் வேதாந்த கையேடுகள், ஸ்துதி நூல்களாகிய ஸ்தோத்திர கிரந்தங்கள் போன்ற பலவற்றை அருளியுள்ளார். கருத்தில் தெளிவு, சொல்லில் வீச்சு, சொல்வதில் எளிமை, பரந்த பார்வை, கவியின் தவிப்பு, அறிவில் ஆழம், பொங்கும் பரிவு, சிங்கத்தின் சீற்றம், தீண்டுதலிலா கிண்டல், விண்டுரைக்கும் வித்தகம், சிதறாத வாதம், பதறாத பாங்கு, உவக்கும் உவமை, தாய்மையின் தவிப்பு, தந்தையின் கண்டிப்பு, விந்தைமிகு சிந்தனை, அருணை நிகர் கருணை இவை இவர் நூல்களின் சிறப்பு.